பசையற்ற பாலை நிலத்தின் கடுமையை ஞானிகளின் மனத்துடனும் விலைமாதர்களின் மனத்துடனும் ஒப்பிடும் கம்பர்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல சூரியன் சுட்டு பொசுக்கும் அந்த பாலை நிலம் வேனிற்கால வேந்தன் அமர்ற ஒரு பளிங்கு பீடம் போல காட்சி தந்துச்சுன்னு கம்பர் வர்ணிச்சார். அந்த அளவுக்கு வெப்பமும் சூட்டோட கடுமையும் இருந்துச்சு. சரி, அப்படிப்பட்ட அந்த பாலை நிலம் எப்படி இருந்துச்சு, அதோட தன்மை என்ன, கம்பர் எப்படி அதை நமக்கு மனசுல பதிய வைக்கிறார்னு பார்ப்போம் வாங்க.
தவறும் இருவினை செற்று தள்ள அரும் மூவகைப் பகை அரண் கடந்து முத்தியில் போவது புரிபவர் மனமும் பொன் விலைப்பாவையர் மனமும் போல் பசையும் அற்றதே.
ஆஹா, கம்பர் இந்த வரியில ஒரு அற்புதம் செஞ்சிருக்கார் பாருங்க. அந்த பாலை நிலத்தோட கடுமையை வெறும் வெப்பத்தோட நிறுத்தாம அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான தத்துவத்தையும் ஒரு சமூக உண்மையையும் சேர்த்து பேசுறாரு. முதல் வரி, தா வரும் இரு வினை செற்று. தா வருதல்னா துன்பம் வருதல்னு ஒரு பொருள். இன்னொரு பொருள் தாவி வரும், அதாவது பின்தொடர்ந்து வரும். நல்வினையும் தீவினையும் நம்மை பின்தொடர்ந்து வரும் இல்லையா? அந்த பிறப்புக்கு காரணமா இருக்கக்கூடிய நல்வினை தீவினைன்னு ரெண்டு வினைகளையும் செற்று, அதாவது அழித்து. அட என்னங்க இது, நல்வினையும் அழிக்கணுமா? ஆமாங்க. கம்பர் இங்க என்ன சொல்றாருனா, ஒரு உயிர் மோட்சம் அடையணும்னா நன்மை தீமைங்கிற இருவினைகளோட பிடியில இருந்தும் அது வெளியே வரணும். நல்வினை சேர்த்தா சொர்க்கம் கிடைக்கும். ஆனா சொர்க்கமும் ஒரு காலத்துல அழியக்கூடியதுதான், அதுவும் ஒரு கட்டுதான். அதனால முழுமையான விடுதலைக்கு நல்வினை தீவினை ரெண்டையுமே தாண்டணும்னு சொல்றார். அடுத்தது, தள்ள அரும் மூவகை பகை அரண் கடந்து. தள்ள முடியாத, தவிர்க்க முடியாத மூவகை பகை. அந்த பகைகள் என்ன தெரியுமா? காமம், வெகுளி, மயக்கம். அதாவது ஆசை, கோபம், அறியாமை. இந்த மூணும் மனசுக்குள்ள இருக்கிற பெரிய அரண்கள். இதை தாண்டாம எந்த மனிதனும் முழு விடுதலை அடைய முடியாது. இந்த மூன்று பகை அரண்களையும் கடந்து, இப்ப இந்த ரெண்டு வரிகளையும் சேர்த்து பாருங்க. தா வரும் இரு வினை செற்று தள்ள அரும் மூவகை பகை அரண் கடந்து. அப்படின்னா யாருங்க அவங்க? நல்வினையும் தீவினையும் கடந்து காமம், வெகுளி, மயக்கம்ங்கிற மூன்று பகைகளையும் வென்று முத்தியில் போவது புரிபவர் மனமும். மோட்சத்தை அடையணும்னு, முழு விடுதலையை அடையணும்னு நினைக்கிற ஞானிகளோட மனசு எப்படி இருக்குங்க? அவங்க மனசு எந்த பற்றும் இல்லாம, எந்த ஈரப்பசையும் இல்லாம ஆழமான அமைதியோட இருக்கும். அது ஒருவித பற்றற்ற நிலை.
கம்பர் நிறுத்தல இன்னொரு உவமையையும் சொல்றார் பாருங்க. பொன் விலைப்பாவையர் மனமும். இங்க பாவைன்னா அழகான பெண். பொண்ணுக்கு, அதாவது பணத்துக்கு தன்னோட உடலை விற்கும் விலை மாதர்களோட மனசு. அவங்க மனசு எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எத்தனையோ பேர் அவங்க கிட்ட வருவாங்க, போவாங்க. எந்த ஒருத்தர் மேலேயும் ஒரு பற்று, ஒரு அன்பு, ஒரு பாசம்ங்கிறது அவங்க மனசுல ஒட்டாது. பணத்தை மட்டுமே குறிக்கோளா வச்சு ஒருவித பற்றற்ற தன்மையோட, உணர்ச்சியற்ற நிலையோட அவங்க மனசு இருக்கும். அது வேற வகையான பற்றற்ற நிலை. போல் பசையும் அற்றதே. அந்த ஞானிகளின் மனம் போலவும் அந்த விலை மாதர்களின் மனம் போலவும் இந்த மாபெரும் பாலை நிலமும் பசையற்று, அதாவது ஈரப்பதம் இல்லாம காய்ஞ்சு வறண்டு கிடக்குது அப்படிங்கிறார் கம்பர். என்ன ஒரு ஒப்பீடு பாத்தீங்களா? மோட்சத்தை நோக்கி போகும் ஞானியின் மனமும் பணத்தை மட்டுமே குறிக்கோளா கொண்ட விலைமாதரின் மனமும் இந்த உலகியல் பற்றுகள்ல இருந்து பசை அற்று, அதாவது ஒட்டாமல் ஈரம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இந்த பாலைவனமும் எந்த விதமான ஈரப்பசையும் இல்லாம சுத்தமா காய்ஞ்சு போயிருந்துச்சாம். ஞானிக்கு அந்த பற்றற்ற நிலை விடுதலையை கொடுக்குது. விலைமாதருக்கு அந்த பற்றற்ற நிலை தொழில். ஆனா ரெண்டுக்கும் பொதுவான ஒரு அம்சம் பசையற்று இருப்பது. இதை எடுத்து கம்பர் பாலை நிலத்தோட கடுமையை எவ்வளவு அழகா ஆழமா நமக்கு உணர்த்தி இருக்காருன்னு பாருங்க. அடுத்த பாடல்ல இந்த பாலை நிலம் எவ்வளவு ஆழமா எவ்வளவு தூரம் பரவி இருந்துச்சுன்னு கம்பர் வர்ணிக்க போறாரு. கேட்டு ரசிப்போம்.